அண்ணனை பார்த்ததுல மகிழ்ச்சி. அதாவது பார்வையற்ற மாற்றுத்திறனாளினா எனக்கு இப்போ தூரத்து பார்வை தெரியாது. ஆனால் வந்து எங்களுக்கு வந்து வேலை வாய்ப்புகள் வந்து அவ்வளோவா எங்களுக்கு வந்து கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒருவேளை ஆட்சிக்கு வருவீங்க கண்டிப்பாக, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல ஆட்சிக்கு வருவீங்க. அந்த வந்த உடனே எங்களுக்கான வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும், எங்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு முன்னேற நாங்கள் என்ன மாதிரி எங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு இருக்கும்? எனக்கு இன்னொரு இன்னொரு கேள்வி, அதாவது என் நண்பர்கள்ட்ட போய் ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னுட்டா, ஏ அவர் அன்னைக்கு அப்படி பேசுறாருப்பா, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டான்.
ஆமா,
இதுக்கு ஒரு விடை கொடுங்க. அடுத்து இன்னொரு கேள்வி இருக்கு, நாம் தமிழர் கட்சி வந்து பதினாறு வருஷம் ஆச்சு, என்ன பண்ணாங்க அப்படி அப்படின்னு எத்தனையோ போராட்டம் பண்ணி அதுல வெற்றி அடைஞ்சிருக்காங்களே, அதெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியலையா? என் கண்ணுக்கு தெரியல, என்ன செஞ்சாங்க அதெல்லாம் எனக்கு தெரியாது, நான் டிவி கேட்க ஓட்டு போடுவேன் அப்படிங்க.
டேய், உனக்கு உனக்கு மட்டும்தான் தூர பார்வை தெரியலன்னு தெரியாது நினைக்காத, அவனுக்கு சுத்தமாவே தெரியல. நான் நான் அண்ணன் உனக்கு சொல்ல கேளு, நடிகனை நேசிக்கிறவன் நமக்கான ஆள் இல்ல, நாட்டை நேசிக்கிறவன் எவனோ அவன் தான் நமக்கான ஆள். அதனால நீ நீ கேட்டது ரொம்ப மதிப்புமிக்க கேள்வி. மாற்றுத்திறனாளிகள் அவங்களுக்கு என்ன வேலை, திருநங்கைக்கு என்ன வேலை, விதவை பெண்களுக்கு என்ன வேலை? அண்ணன் வரும்போது அரசு பணிகளில் எல்லாம் அதிக முக்கியத்துவத்தை மாற்றுத்திறனாளி கொடுத்துரும். இப்ப குறிப்பா சாலையில வந்து இந்த போக்குவரத்து, இந்த பேருந்தெல்லாம் வந்து அதுக்குள்ள போய் டிக்கெட் எடுக்கிற முறையை அண்ணன் ஒழிச்சிடுறேன். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீங்க தொடர்வண்டி நிலையத்தில் போய் எப்படி, வானூர்தியத்தில் போய் எப்படி பயணச்சீட்டு பெறுவீங்களோ அப்படி பேருந்துக்கு அங்கங்க வச்சிருப்போம். அங்க திருநங்கைகள், விதவை பெண்கள், மாற்றுத்திறனாளிகளை அங்க பணியமர்த்திடுவோம். நீங்க பயணச்சீட்டை எடுத்துக்கணும்னா ஒரு அட்டை கொடுத்துருவோம். இந்த பேருந்து ஸ்லைடிங் டோர் மாதிரி இருக்கும். நகருக்குள்ள எப்பவுமே சிற்றுந்து தான். தொலைதூர பயணத்துக்கு மட்டும்தான் நம்ம ஆட்சியில பேருந்து. என்ன சொல்றது புரியுதா? சிற்றுந்து பேருந்து நகருக்குள்ள ஓடும்போது தேவையற்ற நெருக்கடிகள், இட அடைப்பை ஏற்றி போக்குவரத்து நெரிசலை உண்டு பண்ணுது. அப்போ சிற்றுந்தை நகருக்குள்ள வச்சுக்கிட்டு மதுரையிலிருந்து திருநெல்வேலிக்கு பேருந்து, மதுரைக்குள்ள மொத்தமா சிற்றுந்து தான். அப்ப நீ வந்தீங்கன்னா அங்க ஓட்டுநர் மட்டும்தான் இருப்பார். ஓட்டுநரை நீ பார்க்க முடியாது, மூடி இருக்கும். அங்க நடத்துனர் இருக்க மாட்டார். நடத்துனர் எங்க இருப்பாருன்னா, நீ எங்க இருந்து பயணம் போறியோ அங்க கண்ணாடி அறையில குளிரூட்டப்பட்ட ஒரு அறையில உட்கார்ந்து இருப்பார். அது ஒன்னே மாதிரி பிள்ளையா இருப்பார். ஏற்கனவே இருக்கிற நடத்துனருக்கும் பணியை கொடுத்து புதிதாக எடுக்கிற நடத்துனர் முழுக்க மாற்று திறனாளிகள், திருநங்கைகள், விதவைகள்.
இப்ப இந்த இடத்துல அண்ணன் வந்து, அண்ணா நான் தியாகராய நகர் போகணும் அப்படின்னா டக்குன்னு டிக்கெட்டை கொடுத்துரும். இதை கொண்டு போய் சிற்றுந்தில் வச்சவொடனே கதவை திறந்துடும். நான் உள்ள போயிருவேன். போனவொடனே பயணிகள் பயண பயணம் தொடங்கிடுச்சு. தியாகராய நகர் வந்தவொடனே அன்பான பயணிகளின் கவனத்திற்கு நீங்கள் சேர வேண்டிய தியாகராய நகர் வந்துவிட்டது, தயவு செய்து இறங்கவும். ரெண்டு தடவை தமிழ்ல சொல்லும், அதுக்கு மேல ஒரு தடவை பொது மொழியான பயன்பாட்டு மொழியா இருக்கிற ஆங்கிலத்துல சொல்லும். நோ ஹிந்தி, அங்கிட்டு தூரமா இரு. அண்ணன் வந்தவொடனே அப்படி தூரமா இரு குந்தி அப்படின்ட்டு நம்ம போயிடும். புரியுதா உனக்கு? அப்போ இந்த இந்த மாதிரி அரசு பணிகளில் எல்லாம் அதிகப்படியான இதை இப்படி செஞ்சிடும். காவலர்களுக்கே டிராபிக் போலீஸ் நடுச்சாலையில அண்ணன் ஆட்சியில நிக்க கூடாது, நிக்க மாட்டார்கள். இந்த குளிரூட்டப்பட்ட கண்ணாடி அறை சாலையின் இரு ஓரத்திலையும் இருக்கும். இப்படி ஒரு வளைவு போட்டுருவேன், சிங்கப்பூர் போல ஆர்ச். எல்லா நிலைகளையும் சிசிடிவி கேமரா இருக்கும், கண்காணிப்பு கருவி இருக்கும். இந்த வாகனம் போனா பக்கவாட்டுல பின்னாடி முன்னாடி மேல எல்லா கோணத்திலையும் படம் எடுத்து வச்சுக்கிறோம், பதிவு பண்ணி வச்சுக்கிறோம். அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இந்த சாலையை கடக்கவும் என்று எழுத்து போட்டுக்கிட்டே இருக்கும். நீ அறுபத்தி ஒன்னு அறுபது அறையில போனா கூட இங்க விட்டுரும், அடுத்த இடத்துல டாப்புன்னு ஓரம் கட்டிடும். அந்த இடத்துல நீங்க அறுபது கிலோமீட்டருக்கு வேலை வேகமா வந்தீங்களா அப்படின்னு, ஆமா தெரியாம வந்துட்டேன்னா இந்த தெண்டத்தை மட்டும் போட்டுட்டு மன்னிச்சு விடும். இல்லையே நான் அப்படி வரலைன்னா பொய் சொன்ன குற்றத்துக்கு ரெண்டாயிரம் ரூபாய் மேற்கொண்டு தண்டம் போட்டு நீ தப்பிக்க முடியாது. ஏன்னா இப்படி காட்டும், இது நீ தானே, இதுவா வண்டி தானே, என்னோட படம் எடுத்து வச்சுக்க. இந்த வேலைய இந்த காவல்துறை அதிகாரி இந்த கண்ணாடி அறைக்குள்ள இருந்து ஓ ஊதா வண்ணம் போது இப்படி பார்த்துக்கிட்டு தான் இருக்கணும். வெயில்ல நின்னுக்கிட்டு இப்படி தண்ணி கூட குடிக்காம இப்படி சுத்திக்கிட்டு இருக்க வேலை கிடையாது. ஏன்னா போலீஸ்காரன் நிக்கிறவன் என் அண்ணன் தம்பிங்கிற உணர்வு எனக்கு இருக்குனால மொத்தமாவே மாத்திருவான். நான் வர்றதுக்குள்ள உனக்கு கண் பார்வை கொண்டு வர்றோம், அண்ணன் ஆட்சியை நீ பார்க்கணும்.
கரூர் விஷயத்துல நாற்பத்தொரு பேர் உயிரிழந்தாங்க. நேற்று விபத்தில் குடும்பத்தை விஜய் பார்த்திருக்காரு. குறிப்பாக அங்க நேர்ல போய் போக முடியாத சூழல்ல அவங்க குடும்பத்தை வந்து பா- எப்படி பாக்குறீங்க அதை?
ஒரு வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. இப்ப விசாரணை நடக்கல. விசாரணை தொடங்கும் போது இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சந்திச்சு தனிப்பட்ட முறையில சந்திச்சு சந்திச்சு பேசும்போது இப்ப அந்த வழக்கு விசாரணைக்கு இந்த குடும்பம் என்ன பதில் சொல்லும்?
அவங்க ஏற்கனவே போலீஸ் பாதுகாப்பு சரியில்லைதான் சொல்லியிருக்காங்க.
நான் சொல்றது கேளுங்க. இப்ப அந்த நாற்பத்தி ஒரு இறந்த குடும்பத்தை சிபிஐ விசாரிக்க போகும். நான் தனிப்பட்ட முறையில அவங்கள சந்திச்சிடறேன். அவங்களுக்கு இருபது லட்சம் பணம் கொடுத்துறேன். சந்திச்சு என்னை சந்திச்சு சந்திச்சுட்டு போயிட்டாங்க. இப்ப இந்த சிபிஐ அதிகாரிகள் போய் விசாரிச்சா இந்த குடும்பம் என்ன சொல்லும்?
தமிழக
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, போயிட்டு போதுங்க, என் பையன் செத்தாங்க. இது என்ன மாதிரி விசாரணையா இருக்கும்? சரியா இருக்குமான்னு நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நான் தானே விஜய், நான் வர்றதுனால தானே கூட்டம். என்னைய பார்க்க வந்த கூட்டத்தில் தானே நெரிசல், சாவு, மரணம். அப்ப அந்த குற்றப்பதிவுல எஃப்ஐஆர்ல என் பேர் ஏன் இல்ல? புஷியானந்த் தான் வேன்ல ஏறி சொல்றாரு பேருந்துல. இப்ப அவர் அந்த இடத்துல இருக்காரு. அவர் இவரு யாரு? ஆதவ் அர்ஜுனா இருக்காரு. அந்த ஆதவ் அர்ஜுனா பேருந்து எஃப்ஐஆர்ல இல்லையே. குற்றம் யாரால நிகழுது? நான் கேட்கறது, இப்ப நான் சிபிஐ ஆபீசர், நான் கேட்கிற குற்றம் யாரால நிகழுது?
போலீஸால
யாரால நிகழுது? யாரு?
போலீஸ் சரியான பாதுகாப்பு கொடுக்கல.
இது இது தப்பு. யாரால நிகழுது? யாரு வருகையால நிகழுது?
விஜய் விஜய் வர்றதுக்காக பாதுகாப்பு போடணும்.
அது பேசக்கூடாது. வந்த பாதுகாப்பு போடலைன்னா வண்டியில ஏறினவொடனே என்ன சொல்றிய? என்னை பத்திரமா பாதுகாத்து இங்க கொண்டு வந்து விட்ட காவல்துறைக்கு நன்றின்னு சொன்னது யாரு?
அது எல்லாருமே கேஷுவல் சொல்லக்கூடியது. யாரானாலும் மீட்டிங் மீட்டிங் முடியும் போது காவல்துறை
குற்றம், குற்றம், ஒரு குற்றம் தம்பி, ஒரு ஒரு குற்றம் நிகழுது. அந்த குற்றத்திற்கு முதன்மையான காரணி யார்? நான் வரலைன்னா கூட்டம் இல்ல, என்னை பார்க்க வந்ததுனாலதான் கூட்டம். அப்ப யார் காரணம்? அப்ப காரணமானவரையே இந்த வழக்கு விசாரிக்காதுன்னா தம்பி, அப்ப விசாரணை எப்படி இருக்குன்னு பாத்துக்க.
சிபிஐ விசாரணையை வந்து முடக்கிறதுக்காக இந்த மாதிரி திட்டங்கள் தீட்டி கூட்டம் கூட்டியிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
சிபிஐ விசாரணை என்னைக்கு ஆரம்பிக்கும்?
ஆரம்பிச்சு நடந்துட்டு இருக்கு சுற்றுலா பயணிகளை.
எங்க அங்க பாதிக்கப்பட்ட குடும்பம்லாம் இவரை வந்து பாத்துக்கிட்டு இருக்கும்போது அது எங்க போய் விசாரிக்குது?
விசாரணை திசை திருப்பும்.
யாரு?
ஆமா, கரூர் வழக்கு மதியழகன்
அதுதான் இவன் நேரம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மாவட்ட செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் ரெண்டு பேருக்கு தான் எஃப்ஐஆர்ல சேர்க்கப்பட்டிருக்காங்க. ஆனா வருகை யாரோட வருகையால அங்க கூட்டம் கூட்டப்பட்டதுங்கிறதான் கேள்வி. அவர் ஏன் அந்த எஃப்ஐஆர்ல இல்ல?
முதல் நாள் டிஜிபி ஒரு கணக்கு ஐநூறு பேர் பாதுகாப்பு தான் இடையில திருச்சியில இருந்து எங்களால எடுக்க முடியல.
அது அப்புறம் அது நீங்க சொல்லக்கூடாது, சிபிஐ விசாரிச்சு சொல்லணும்.
ஆஹ் இல்ல அவரும் சொன்னது டிஜிபி சொன்னது பாதுகாப்பு
சிபிஐ விசாரிச்சு சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. சிபிஐ விசாரிக்குது இல்ல, விசாரிச்சு சொல்லணும். இப்போ புஸ்ஸி ஆனந்த் முன்பிணை கேட்கிறாரு, எஃப்ஐஆர் போட்டவொடனே முன்பிணை கேட்கிறாரு, ஆன்டிசிபேட்டிவ் பெயில் கேட்கிறாரு. சிபிஐக்கு வழக்கு மாறின உடனே அந்த முன்பிணை வேணாம்னு வெளியில வந்துடுறாரு.
சும்மா வழக்கு கொடுத்தாங்க.
அப்ப சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
இல்ல அவங்க தனி எஃப்ஐஆர் போட்டு தானே வருவாங்க. சிபிஐ போட்டாலும் தனி எஃப்ஐஆர், அதுக்கு தனி எஃப்ஐஆர் என்ன சொல்றாங்க அதுதானே பார்க்கணும்.
நான் கேட்கிறது நான் கேட்கிறது நீங்க முன்பிணை கேட்டு போட்ட வழக்கை ஏன் திரும்ப பெரிய? சிபிஐ விசாரிக்குதா பாதுகாக்குதா?
பாதுகாப்பு
அப்புறம்
எதுக்கு இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க
கண்துடைப்பு தான் அந்த விசாரணை.
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க.
அவசியம் இல்ல? விஜய பாதுகாக்க என்ன அவசியம் சிபிஐக்கு?
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க, வரல அப்படின்னா என்ன தெரியும்?
பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை. என்ன சொல்றாரு
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேலை, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணிருக்கா?
அவங்க தரப்புல ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, இந்த திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரிதான், அதுவும் அது மாதிரிதான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாம். அந்த பொருள் நிச்சயமா
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்ல, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்கிற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்க வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்துல அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்ப அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்பந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய பேர் அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்பந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல அப்புறம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கீங்களா? அவரை ஏவனா போட்டுக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின் கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதாரண
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒருவர்
மற்றும்
அதுல விசாரிக்க வேண்டியது இல்ல, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? எல்லா கட்சிகளுமே எப்பவுமே களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. அவங்க முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள்
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுவோம்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சி எப்படி பாக்குறீங்க?
அப்ப இருநூறு இடத்துல நாங்க தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்களை வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க.
இன்னும் ஆறு மாசம் தானே இருக்கு, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சு வச்சுக்கார மாதிரி பேசிட்டு இருக்கணும்?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க,
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமா வரும் பாதகமா இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனா இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல், அதுல போய் பேசக்கூடாது. இலங்கையில தொடர்ச்சியா மூணு விழுக்காடு ஓட்டு வச்சிருந்தவன் தான் அந்த ஜனதா விமுக்தி பெரமுனா. இப்ப இருக்கல அனுரா நாயக் இருக்காருல்ல, அவரு மூணு விழுக்காடு தான் அந்த கட்சி ஓட்டு வச்சிருந்துச்சு. திடீர்னு ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு வாங்கி எப்படி அதிபராச்சு? மாறுதலை விரும்பிட்டான், கொண்டு வந்துட்டான். அதனால அது ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்குங்கிற முடிவை நீங்க எடுக்கக்கூடாது.
இப்ப தொடர்ந்து
திருநெல்வேலிக்கு திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க. இதே இந்த பகுதிகளை திருநெல்வேலி தூத்துக்குடியை மையமா வச்சு புதிதாக ஒரு படம் எடுத்தாங்க, பைசன்ங்கிற படம் வெளியாச்சு, பாத்தீங்களா? அவர் மீது வைக்கக்கூடிய ஜாதிய ரீதியிலான படம் எடுக்கிறார், மாரி செல்வராஜ் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க? ஒரு திரைப்படமாக
அது அது சும்மா அந்த குற்றச்சாட்டு சாதிய ரீதியா எடுக்கிறாருங்கிற குற்றச்சாட்டை நான் ஏற்கல. ஏன்னா நான் எந்த களத்துல எந்த நிலத்துல வாழ்றனோ அதுதான் இலக்கியமாவோ படைப்பாவோ பிரதிபலிக்கும். இப்போ அண்ணன் உதயகுமார் வந்தாருன்னா சின்ன கவுண்டர்னு எடுக்கிறார். இப்ப எங்க அப்பா பாரதி ராஜா வந்தாருன்னா அவர் வாழ்ந்த தேனி மாவட்ட மக்களின் வாழ்க்கையை எடுப்பார். அது மாதிரி தம்பி மாரி செல்வராஜ் அவர் வாழ்ந்த பகுதியில் இருக்கிற மக்களினுடைய வாழ்க்கையை பிரதிபலிக்கிறார். நான் பார்க்கல, என்னை பார்க்க சொன்னாரு, நான் தொடர்ச்சியா பயணத்தளத்துல பார்க்கல, நான் பார்க்கறேன்னு சொன்னேன். பார்த்த எல்லாரும் சொன்னது மிக சிறப்பா எடுத்திருக்காருன்னு தான் சொல்றாங்க. அதுல வந்து சிலர் சொல்லுவாங்க சும்மா சாதிய படத்தை எடுக்கிறாரு. அவர் இல்லாத ஒரு சமநிலை சமூகத்துக்காக விரும்புற ஒரு படைப்பாளி அவரு. அதனால அந்த படைப்புக்கு என்னை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் என் தம்பி மாரி செல்வராஜ் தெரியும். அவன் எடுத்துக்கொள்ற படைப்புக்கு நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான், நூறு விழுக்காடு உண்மையா இருப்பான். என் தம்பி வெற்றி மாறனும் நூறு விழுக்காடு அந்த படைப்புக்கு ஈடுபாட்டோட இருப்பான், தவறு செய்ய மாட்டான். அதனால அந்த படத்தை சாதிய முதல்ல தூண்டுறாரு வைக்கிறாருன்னா இயலாம காழ்ப்புணர்ச்சி, இன்னும் வயிற்றெரிச்சல்ல பேசுறது, அதை போய் பொருள்படுத்திக்கிட்டு முடியாது.
இப்ப கச்சத்தீவை மீட்பு சொல்லி தொடர்ந்து வலியுறுத்தி வரீங்க. கடந்த வாரம் கூட அந்த இலங்கையோட மத்திய மத்திய அந்த துணை அமைச்சர் வந்திருந்தாரு திருநெல்வேலிக்கு வந்து. அவர் தெரிவிப்பது என்னன்னா, கச்சத்தீவை மீட்பது வந்து ரெண்டு மா- இந்தியா மற்றும் இலங்கையோட கையில தான் இருக்கு. குறிப்பா முதல் கட்டமா ரெண்டு மீனவர்களும் இணைந்து பேசினாலே கச்சத்தீவை மீட்பதற்கான நடவடிக்கைகளை ரெண்டு நாடுமே மேற்கொள்ளலாம் அப்படின்னாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க கச்சத்தீவை? ஏன்னா தொடர்ந்து நீங்க வலியுறுத்தி வரீங்க, தேர்தல் வந்தாலே கச்சத்தீவு வந்துடும்.
ஒரு நாடு ஒரு நாடு ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். நான் சொல்றது நல்லா விளங்குது. ஒரு நாடு தன் கடல் பரப்புக்குள்ள கடலுக்குள்ள பனிரெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஆதிக்கம் செலுத்த முடியும். ஆனால் இலங்கை என்னோட கச்சத்தீவு இங்க வர என்னோட எல்லை வரைக்கும் வந்து விரட்டி கைது பண்ணிட்டு போகுது. அது மொத்த கடல் பரப்பும் தன்னோடது போல கட்டமைக்குது. தமிழர்கள் எங்களை திருடர்கள் போல கட்டமைக்குது. உங்களுக்கு விளங்குதா? அப்ப அதை கேட்கறதுக்கு இந்தியாவால முடியல. கையாலாகாத ஒரு அரசா இருக்குது. கச்சத்தீவை மீட்போம்னு நாங்க மீட்டு மீட்டு கொடுங்க நாங்க கேட்கல, நாங்க வந்து மீட்போங்கிறோம். நீங்க பார்க்க போறீங்க, நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வந்த பிறகு அவனை நீயே வச்சுக்கன்னு சொல்லுவான். எப்படி சொல்லுவான்? அவனே சொல்லுவான். நீங்க பார்க்க போறீங்க.
அப்ப தமிழக அரசு சரியா செயல்படல. இல்ல
செயல்பட்டதுன்னா செயல்பட்டதுன்னா இப்படி பேச்சு வராது இல்ல.
தமிழக மீனவர்களும் இலங்கை மீனவர்களும் ஒன்று ஒன்று சேர்ந்து பணிகளை மேற்கொள்ளணும். கடல் வளத்தையும் மீன் வளத்தையும் அழிக்கிறதுனாலதான் இது போன்ற பிரச்சனைகள் வருதுங்கிறதா இலங்கை அமைச்சர் குற்றச்சாட்டா முன்வைக்கிறாங்க. அவங்க இங்க இருந்து போய் அதிநவீன பொருட்களை உபயோகப்படுத்துறேன்னு சொல்லி மீன் வளத்தையும் கடல் வளத்தையும் அழிக்கிறதுனால இவ்வளவு பிரச்சனையே வருது. இரண்டு பேருமே பேசினா பிரச்சனை.
மீனவர்களும் மீனவர்களும் பேசி முடிவெடுப்பாங்கன்னா ராணுவ அமைச்சகம் இருக்கு, மீன்வளத்துறைக்கு அமைச்சகம் இருக்கு, வெளியுறவுத்துறை அமைச்சகம் இருக்கு. நான் கேட்கறதுக்கு பதில்.
அமைச்சர்
மீனவனும் மீனவனும் உட்கார்ந்து பேசிக்கணும்னா நாட்டுக்கு நாடு அதிபர்கள் எதுக்கு? எதுக்கு வெளியுறவுத்துறை எதுக்கு?
அவங்க ரெண்டு பேருமே ஏற்கனவே பேசி முடிச்சுட்டாங்க.
இல்ல, இவங்க கையிலேயே சுமூகமா போயிடலாம் அப்படின்னு, இவங்க கையிலேயே சுமூகமான ஏதோ போயிடலாம் தான் மத்திய அமைச்சர்
அதுக்கு அதுக்கு ஒரு மினிஸ்டர் தேவையில்லையே, அதுக்கு ஒரு அமைச்சர் தேவையில்லையே.
இவ்வளவு நாள் உடன்பாடு எட்டாதவங்களுக்கு தான் இந்த மாதிரி பேச்சுவார்த்தையில சுமூகமா ஒரு உடன்பாடு கொண்டு வருவோம் அப்படிங்கிறாங்க.
இல்ல சொல்லி
எப்போ
இல்ல தீர்வு தீர்வு அவங்க ரெண்டு கையில
விரைவில் கொண்டு வருவோம், அதுக்கான மத்திய அரசு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்குங்கிறது அமைச்சரோட ஒரு கருத்தா இருக்கு.
மத்திய அரசு தான் பாத்துக்கிட்டு இருக்க. எங்களை கைது பண்ணி போடுறது, எங்க படகை பறிச்சு ஏலம் விடுறது, எங்களை மொட்டை அடிக்கிறது, எங்களை சுட்டுக் கொள்றது தான் பாத்துக்கிட்டு தானே இருக்கு ரெண்டு மத்திய அரசும்.
எதுக்கு இல்ல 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 எதுக்காக பாதுகாக்க
கண் துடைப்பு தான் இந்த விசாரணை அப்படின்னு
நீங்க கடைசியா கடைசியா பாப்பீங்க.
அவசியம்?
இது
இல்ல, விஜய பாதுகாக்க என்ன அவசியம்? சிபிஐ
சிபிஐக்கு நீங்க இந்த வழக்கை கொண்டு வர்றத, விஜயையும் ஆதவர்ஜுனா வெளியில வச்சிருக்கிறத, கூட்டணிக்கு வரலைன்னா மறுபடியும் எஃப்ஐஆர் போடுவோம். நீங்க வேணா எழுதி வைங்க. வரல அப்படின்னா என்னென்ன சொல்றீங்க?
ஏன் பாஜக கூட்டணிக்கா?
இல்ல ட்ரம்போட
ஆனா போலீஸ் மேல எந்த தவறும் இல்லை. அண்ணா சொல்றாரு, நீங்க சொல்றாரு.
போலீஸ் மேல தவறு இருக்கா இல்லையாங்கிறது வேற, அது விசாரிச்சு முடிவெடுக்கணும். காவல்துறை குற்றம் பண்ணியிருக்கா?
இல்ல, அவங்க தரப்புனா ஐந்து மாவட்டங்களை கடந்து ஆறாவது மாவட்டமாக கரூர் பகுதிக்கு வரும்போதே ஒரு சின்ன பிரச்சனை ஏற்படலாம் சொல்லி அவங்களுக்கே தெரிஞ்ச மாதிரிலாம் தகவல்.
உங்க உங்களுடைய பயணம் சேலத்துல இருந்தது, அந்த ப திடீர்னு எதுக்கு கரூருக்கு மாத்தினீங்க?
இல்ல, சிஎம் ஏற்கனவே மீட்டிங் போட்டு பிறகு அதோட க்ரௌடா இருக்கலாம் சொல்லி இது பண்ணலாம்ல. நீங்க அது ஒரு எல்லா அரசியல் கட்சியோட இதுதானே.
அது மாதிரிதான் எல்லா அரசியல் கட்சியோட இது மாதிரி தான், அதுவும் அது மாதிரி தான்.
இல்ல, முழுமையாக விஜய் வந்து பாஜகவினுடைய பிடியில் இருக்கிறதா எடுத்துக்கொள்ளலாமா? பொருள் முற்றிலும்
பிடியில இருக்காரா இல்லையாங்கிறது இல்லை, என் கேள்வி சரியா இருக்கா இல்லையா அதான் கேள்வி பேச்சுங்க. நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இருக்கா? தம்பி விஜய் அங்கே வந்ததுனால தானே கூட்டம். அந்த கூட்டத்தில் அவரை பார்க்க வந்த நெரிசல்ல தானே மக்கள் சிக்கி உயிரிழக்கிறாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கும் அவருக்கும் சம்மந்தம் இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்.
இருக்கா இல்லையா? இருக்கா இருக்கா இல்லையா?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் அவர் பேர் இல்ல,
இருக்கா இல்லையா? நான் கேட்கறது அந்த குற்றத்துல இவருக்கு பொறுப்பு இருக்கா இல்லையா? சம்மந்தம் இருக்கா இல்லையா?
இல்ல, அப்புறம் தமிழக அரசும் எஃப்ஐஆர் போட்டுருக்கணும்ல, அவரை ஏ ஒன்னா போட்டுருக்கல, ஏன் போடல?
அதான் அவர்கிட்ட போய் கேளுங்க, ஐயா ஸ்டாலின்கிட்ட கேளுங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க.
தமிழக அரசும் சாதகமா இருக்கு.
சரி, தமிழக அரசு போடல, மத்திய புலனாய்வுத்துறை ஏன் போடல?
விசாரணையினுடைய அடிப்படையில பேர் சேர்க்கலாம்ல. விசாரணையினுடைய அடிப்படையில ஒரு
அதுல விசாரிக்க வேண்டியது இல்லை, அது வெளிப்படையா தெரியுது. தெரியும் போது எதுக்கு விசாரிக்கிற?
தமிழகத்துல சட்டமன்ற தேர்தல் முன்கூட்டியே வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்குதா? இவங்க எல்லா கட்சிகளுமே எப்பவுமே க- களத்துல வந்து அனைத்து வேலைகளையும் முடிக்க முடிக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்க. முன்கூட்டியே வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா?
முன்கூட்டியே வர்றதுனால என்ன எது எது திருப்பங்கள் வரப்போகுது?
இல்ல, நம்ம தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றிட்டோம். தேர்தல் வந்தா இருநூறு இடங்கள்ல திமுக வெற்றி பெறுவோம்னு சொல்லி ஒரு முன்மொழியா அவ்வளவு அமைச்சரும் சொல்லிட்டு இருக்காங்க. கட்சி அமைச்சர் எப்படி பாக்குறீங்க?
அப்போ இரநூறு இடத்துல நாங்கள் தோற்று போவோம்னு சொல்லுமா அந்த கட்சி? ஜெயிப்போம் தான் சொல்லும்.
இந்த தொண்ணூத்தி எட்டு சதவீதம் தங்களுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோம், இருநூறு இடங்கள்ல வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாங்க.
இன்னும் ஆறு மாதம் தானே இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன் முன்கூட்டியே கிழிச்சு வச்சுக்கார மாதிரி பேசிட்டு இருக்கீங்க?
சார், தமிழகத்துல பல அணிகள் போட்டி போடுது.
திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறீங்க.
தமிழகத்துல பல அணிகள் இப்பவும் களத்துல போட்டியில இருக்கு. மீண்டும் வந்து இந்த ஆளுங்கட்சிக்கு தான் சாதகம் அப்படிங்கிறத எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு நிலம்.
அது சும்மா தம்பி, அதுக்கு சாதகமாக வரும் பாதகமாக இதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க. மக்கள் மனநிலையில் மாறுதல் வந்ததுன்னா எந்த கொம்பாதி கொம்பனாக இருந்தாலும் வீழ்த்துவாங்க. என் மக்களுக்கு வந்து ஒரு நல்ல அரசியல் வந்து நல்ல ஆட்சி உருவாகணுங்கிற எண்ணம் உருவாகிருச்சுன்னா மாறுதல்.